சென்றடைன்னா பயபக்தியோடு போய் பெருமாளை சேவிச்சா கோபாவேசம் கொண்டு எதிரிகளை அழித்து நம்மளை காப்பாற்றுறான். நாமமே நமிண்டு அவன் திருநாமத்தையே சொல்லிட்டு சுற்றி வந்தால் சுற்றினாம் வலம் செய்ய நம் துயரிடும் கடிதே. ஒரு தடவை சுற்றி வந்தால் நம்ம துயரமெல்லாம் கெடும். அவன் திருநாமத்தையே சொல்லிட்டு வரணுன்றது தான் பாசனம் இது. தாளடைந்தோர் தங்களுக்கு தானே வழித்துணையாம். காளமேகத்தை கதியாக்கி மெழுதலாம். ஏத்தமில்லா விண்ணுலகில் ஏக்கவென்னும் மாறன்னு கேதமுணராம். கேதம்னா பாவம். என்ன பாவம் முடிந்தாலும் ஏத்தமில்லா விண்ணுலகத்தை ஏக்கவென்னும் மாறன் காளமேகம் நின்றுருக்கான். அவன் திருவடியை சேவிச்சா எல்லா பாவமும் போயிடும். ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார்.
ஆழ்வார் மங்களாசாசனம். இந்த காளமே நம் சுடரொளி பொருதனி முதல்வன் அண்ட மூவுலகும் அளந்தவன் அணி திருமோகூர் எண்டிசையும் ஈங்கரும்பொடு பெருஞ்சன்னல் விலையை கொண்ட கோயிலை வலஞ்செய்து இங்காடும் கூத்தே. கூத்தன் கோவலன் குதற்றும் வல்லரசர்கள் கூட்டம் ஏத்தெங்கும் நாடெங்கும் அமரருக்கும் முனிவர்க்கும் இன்பன் வாய்ந்த தண்பணை வயல் சூழ் திருமோகூராத்தன் தாமரை அடையன்றி மற்றிலம் அரணே. மற்றிலம் அரண் வான்பொருள் பொருண்பால் தனி முதலா சுற்று நீர் படைத்து அதன் வழித்தொல் முனி முதலா முற்றும் தேவரோடும் உலகு செய்வான் திருமோகூர். சுற்று நாம் வலம் செய்ய நம் துயர் கெடும் கடிதே. துயர் கெடும் கடி தந்து வந்து அடையர் தொழுமின் உயர்கொள் சோலை ஒண்டரமணியொடு திருமோகூர் பெயர்களாயிரமுடைய வல்லரக்கர் புக்கழுந்த தயரதன் பெற்ற மரகதமணி தடத்தினையே. மணித்தடர் கலர் மண்கள் பவளச் செவ்வாய் அணிகொள் நல். ஐயா, படிக்கிறீங்களா?
சாமி, சாமி, பாசுரம் படிங்களேன். சாமி.
ஐயா, ஐயா, மைக், மைக் மட்டும் கொடுங்க. மைக்
படிங்க, நான் கேட்போம்.
மைக், மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
மணித்தடர் தடமலர் கண்கள் பவளச் செவ்வாய் அணிகொள் நல் நடந்தோள் தெய்வம் அசுரரை என்ற துணிக்கும் வல்லரக்கன் உறைபொழில் திருமோகூர்.
துணிக்கும் வல்லரக்கன்
உறைபொழில் திருமோகூர்.
உறைபொழில் திருமோகூர். நணித்து நம்முடைய நல்லரண் நாம் அடைந்தனமே. நாம் அடைந்த நல்லரண் நமக்கென்னும் நல்லவரால் தீமை செய்யும் வல்லசுரரை அஞ்சிச் சென்றடைந்தால் காமரூபம் கொண்டு எழுந்தளிப்பான் திருமோகூர். நாமமே நவின்றெண்ணுமின் ஏத்துவின் அமர்கள், ஏத்துவின் அமர்கள். இங்குதான் குடமாடு கூத்தனை குருகூர்ச் சடகோபன் புத்தேவல்கள் வாய்த்தாயிரத்தொள் வேண் திருமோகூர்க்கு ஈத்தவஸ்தி ஏத்த வல்லார்க்கு இடர்.